ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற ஒரு வீடியோ, பிளஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்க போகுது. இது பாத்தீங்கன்னா ஒரு சாரியோட காட்ட போறோம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச, முக்கியமா லேடிஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச street shopping தான் பார்க்க போறோம். சோ நம்ம Coimbatore crosscut road Gandhipuram த்துல இருக்க street shopping பிடிக்காத ஆளே கிடையாதுங்க. பாருங்க நீங்களே கேர்ள்ஸ் எல்லாம் எப்படி நின்னு வாங்குறாங்க அப்படின்னு. ஸோ நிறைய காலேஜ் கேர்ள்ஸ் பாத்தீங்கன்னா daily wear and college wear T-shirts எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரியால தான் வாங்குவாங்க நம்ம Coimbatoreல. ஏன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டாக கிடைக்கும். அதனால அது மட்டும் இல்லாம நிறைய ஷாப்ஸ் பாத்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருக்கும். ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. எங்க பார்த்தாலும் கூட்டம் இருக்கும். நீங்களே அங்க ஒரு கூட்டத்தை பார்த்திருப்பீங்க. இப்ப நம்ம பேக் கடைக்கு வந்தாச்சு. பேக் கடைக்கு பார்த்தா அங்க ஒரு கூட்டம் நிக்குதுங்க. இந்த பேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பர் சூப்பரான பேக்ஸுங்க. நிஜமா இந்த மாதிரி நான் ஷாப்ஸ்ல கூட போய் பார்த்தது இல்ல. பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு. ஜஸ்ட் உங்களுக்கு டூ பிப்டில ஆரம்பிச்சு உங்களுக்கு மெதுவா த்ரீ பிப்டி ஃபோர் பிப்டின்னு சைஸஸ்க்கு தகுந்த மாதிரி அழகழகான பேக்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நல்லா நம்ம கடையை போய் வாங்குறத விட இங்க வாங்கும் போது நல்லா பார்கெயின் பண்ணி நீங்க வாங்கலாம். அதனாலதான் பாத்தீங்கன்னா எப்பவுமே நீங்க எந்த டைம் வந்தாலும் கண்டிப்பா இந்த மாதிரி street shoppingல இங்க கூட்டம் தாங்க. இங்க இந்த இந்த ஸ்ட்ரீட்ல பொறுத்த வரைக்கும், இந்த பிளாட்ஃபார்ம்ல பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு குண்டூசில இருந்து பெரிய ஒரு ட்ரெஸ், ஹேண்ட்பேக்ஸ், அப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கலாங்க. அது எல்லாமே நான் அப்படியே ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் அப்படியே நான் காட்ட போறேன். சோ அப்படியே ஜஸ்ட் கூடயே நீங்க டிராவல் பண்ணுங்க. சோ இந்த பேக் எல்லாம் பாருங்களேன், செம்மையா இருக்கலாங்க. இந்த பேக் நீங்க கடைக்கு போனா கூட இந்த மாதிரி பார்க்க முடியாதுங்க. அந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா எப்பவுமே இங்க கூட்டம் இருந்துட்டே இருக்கும். அதை தவிர நிறைய ஜூட் பேக்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் பாருங்களேன், ஒரு ஆபீஸ் பேக் மாதிரி செம்ம பிரிட்டியா இருக்குங்க. சான்ஸே இல்ல. இதெல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டூ பிப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில தாங்க இருந்தது. ரொம்பவே நல்லா இருக்கும். சோ பிராண்டடா நீங்க வாங்கல, எனக்கு கலர் கலரா அடிக்கடி நான் மாத்தி மாத்தி நான் வந்து பேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவேன்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நம்ம Gandhipuram crosscut ரோடுக்கு வந்தீங்கன்னா அத்தனை பொருள் வாங்கலாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே வாங்கலாம். செம செமையா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கும். சோ அதுதான் காமிச்சிட்டு இருக்கேன். சோ இந்த பேக் பாருங்களேன். ஆக்சுவலா இந்த பேக் பாத்தீங்கன்னா இப்ப நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க பேக் மாதிரியே இருந்துச்சு. அதான் ஜஸ்ட் நான் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். சோ பிரைசிங் பாத்தீங்கன்னா பாருங்க, இதான் என்னோட பேக். அதான் நான் அப்படி காமிச்சேன், ஜஸ்ட் கம்பேர் பண்ணி காமிச்சேன். ஆக்சுவலா நான் வந்து இந்த பேக் வந்து சம் டூ ஹண்ட்ரட் சம்திங் தான் வாங்கினேன். அதே ரேட்டு தான் இங்கேயும் சொன்னாங்க. சோ நல்லா இருந்ததுங்க. ஜூட் பேக்கும் பாத்தீங்கன்னா இங்க நிறைய வச்சிருக்காங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ஜூட் பேக்ஸ் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. சைசஸ்க்கு தகுந்த மாதிரி ரேட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. சோ பேக் கடையிலயும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் இருந்திருக்கும், நீங்க பாத்திருப்பீங்க. சோ அப்படியே நான் பேக் கடையில இருந்து அடுத்த கடைக்கு வந்தேங்க. அது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஜென்ஸ் வேர். இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெர்முடோஸ், டிஷர்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு செவன்டி எயிட்டி ருபீஸ்லயே பாத்தீங்கன்னா இந்த பெர்முடோஸ், ட்ரௌசர்ஸ் இதெல்லாம் நீங்க வாங்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபேன்சி செக்ஷனுக்கு வந்தாச்சுங்க. நம்ம செக்ஷன் இல்லையா, நின்னு ரொம்ப நேரம் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு என்னென்ன வச்சிருக்காங்கன்னு அப்படியே பார்த்து ஒரு கிளிம்ஸ் அப்படியே அவங்ககிட்டயும் விசாரிச்சுட்டு என்னென்ன இயரிங்ஸ் இருக்குன்னு பார்த்தா, நான் எனக்கு நார்மலாவே இயரிங்ஸ்னா ரொம்ப கிரேஸ். மத்த பொருள்கள்லாம் கூட நான் அவ்வளவா எடுக்க மாட்டேன். பட் இயரிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறனால தேடி தேடி ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான்னு தேடி தேடி பார்த்தேன். பட் பெருசா நான் உனக்கு இம்ப்ரெஸ் ஆகல. சரி ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சஸ்ல நிறையவே இருந்துச்சு. அதை தவிர கிளிப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டென் ருபீஸ் அதுலயே இருந்துச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு திருப்பி ஒரு துணி கடை தாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா டி ஷர்ட், திருப்பூர்ல இருக்கிற அந்த காட்டன் த்ரீ பனியன் கிளாத் எல்லாம் இருக்குல்ல, அதுல வந்து டி ஷர்ட், நைட் பேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தைங்கள ஆறு வயசு குழந்தைங்கள்ல இருந்து நியர்லி ஒரு பிப்டீன் இயர்ஸ் வரைக்குமே நிறைய வச்சிருக்காங்க. இதுல கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேருக்குமே இருக்கு. நிஜமாவே சொல்றேங்க, நிஜமா நம்ம போய் ஷாப்ல போய் பார்த்தா கூட இவ்வளவு கலெக்ஷன்ஸ் பார்த்திருப்போமான்னு எனக்கு நிஜமாவே தெரியாது. நிஜமாவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு நிறைய கலெக்ஷன்ஸ். பட் இதுல இருக்கிறதெல்லாம் என்னால யூஸ் பண்ண முடியாது. எல்லாமே பாத்தீங்கன்னா குட்டி சைஸ் பிளஸ் டிஷர்ட்ஸ் நான் வந்து போ நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். பட் இருந்தாலும் யாருக்காவது வாங்கலாமான்னு ரொம்ப ஆர்வமா பார்த்தேன். பட் எனிவே நான் வாங்கல. நிறைய டிஷர்ட்ஸ் நிறைய பேண்ட்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்தது. ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே சொன்னாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு எல்லாமே பாத்தீங்கன்னா எழுபது ரூபாய், எண்பது ரூபாய், நூறு ரூபாய் அந்த ரேஞ்சஸ்ல தாங்க இருந்தது. சோ நீங்க டீனேஜ் கேர்ள்ஸா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்து நீங்க வாங்கலாம். பிளஸ் உங்க வீட்டுல ஏதாவது குட்டீஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஏரியால வாங்கலாம். இவங்க வந்து எப்பயுமே கண்டிப்பா காலையில ஒரு டென் லெவன் ஓ கிளாக்லாம் நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இதே இடத்துல இந்த street shopping இருப்பாங்க. ஸோ பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய வச்சிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்தோம்னு வைங்களேன், மூட்டை மூட்டையா அப்படியே பார்த்துட்டே இருக்க வேண்டியதா. இங்கேயுமே பாத்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸ் வந்து நான் போகும்போது எடுத்துட்டே தான் இருந்தாங்க. ஸோ அதான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், எத்தனை மணிக்கு வருவீங்க என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அவர் சொன்னார், நான் டென்னுக்கு மேல வந்தீங்கன்னா நான் இங்க இருப்பேன், இதே இடத்துல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ அடையாளமா பாத்தீங்கன்னா துரை சிங் சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. Gandhipuram crosscut road ல இந்த ஷாப் இருக்கு. ஸோ கொஞ்சம் தள்ளி போய் நம்ம பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு எத்தனை பேர் நின்று பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படிங்கறத எனக்கு காட்ட முடியும். ஸோ பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ பேரு, எல்லாமே டீனேஜ் கேர்ள்ஸ் தாங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா daily wear and college wear T shirts இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. அதுதான் அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் பார்க்க பார்க்க ஆசையா இருந்தது. பட் வாங்குறதுக்கு ஒன்றும் பெருசா எனக்கு வாங்கணுங்கிற ஐடியா இல்லை. ஆனா பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. கலர் ஆகட்டும், அந்த டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்தது. கண்டிப்பா நான் வந்து யூஸ் பண்ற மாதிரி இருந்தா நான் கண்டிப்பா வாங்கியிருப்பேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால ஸோ இந்த டிஷர்ட்லாம் பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல, நல்லா இருக்குங்க, அழகா இருக்கு. இதெல்லாம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப விரும்பி போடுவாங்க. நல்லா அழகா பொம்மை போட்ட மாதிரி நிறைய டிஷர்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அதை தவிர நல்லா ட்ராக் பேண்ட்ஸ், அப்புறம் டெய்லி வேர் பேண்ட்ஸ், நைட் பேண்ட்ஸ்னு நிறைய வச்சிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா துப்பட்டா ஷாப். துப்பட்டா ஷாப்ல பாத்தீங்கன்னா துப்பட்டாஸ் எல்லாம் ஜஸ்ட் பிப்டி ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து இந்த பைப்ல மாட்டுவோம்ல அந்த டியூப் தாங்க. தண்ணி ஹோஸ் இருக்குல்ல, பைப்ல மாட்டி நம்ம அந்த டியூப் மாட்டுவோம்ல அந்த ஒரு இதுதாங்க. அதை தவிர பாத்தீங்கன்னா இது பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பர். இப்ப ரொம்ப ட்ரெண்டி ஆன்லைன் ப்ராடக்ட் இது. இதெல்லாமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட வாங்கும்போது கண்டிப்பா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். பட் நான் எவ்வளோன்னு கேட்கல, ஏன்னா அங்க ஆள் இல்ல. அதை தவிர அடுத்தது பாஸ்கெட் கலெக்ஷனுங்க. செம்ம சூப்பரா ரொம்ப கியூட்டா நிறைய ஒயர் பாஸ்கெட்ஸ் நிறைய இருந்தது. இது பாத்தீங்கன்னா சின்னது வந்து உங்களுக்கு ஒரு பிப்டி ருபீஸ்க்கு என்னமோ சொன்னாங்க. செவன்டி பிப்டி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பிப்டின்னு சொல்லி எல்லாமே ஒரு டூ ஹண்ட்ரட் குள்ள தாங்க இருந்தது. தாராளமா நம்ம வாங்கலாம். ஆக்சுவலா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எனக்கே வந்து வாங்கணும்னு ஆசை வந்துச்சு. அதுவும் இவங்களை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருந்துச்சு, எனக்கு வாங்கணும்னு தோணுச்சு. பட் அன்பார்ச்சுனேட்லி எனக்கு வந்து அதை எடுத்துட்டு போறக்கூடிய சுச்சுவேஷன் இல்ல. நான் வந்து அப்பதான் வந்து Gandhipuram வந்தேன். வந்துட்டு வேற ஒரு வேலையை வரும்போது ஆன் the வேல இந்த ஒரு பர்ச்சேஸ் பண்ணினேன். அந்த பாப்பா பாருங்க எவ்வளவு கியூட்டா பை சொல்லுது அப்படின்னு. எனக்கு வாங்காம வர மனசே இல்லை, வாங்கணும்னு ஆசை, பட் அதை கேரி பண்ணிட்டு என்னால போக முடியாதுங்கிறதுனால வாங்காம வந்துட்டேன். சோ அதை தாண்டி வந்தோடனே பாத்தீங்கன்னா திருப்பி உங்களுக்கு ஃபேன்சி செக்ஷன், எவ்வளவு பெரிய ஷாப் பாருங்களேன், எவ்வளவு திங்ஸ் வச்சிருக்காருன்னு பாருங்களேன். ஆஹ் திருப்பி நம்ம நின்னாச்சு. ஆஸ் யூஷுவல் நான் வந்து அப்படியே இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்களேன் இவ்வளவு அழகான இவர்கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய இயரிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு பாருங்க. ரொம்ப ட்ரெண்டியான கொரியன் டைப் ஆஃப் இயரிங், அப்புறம் ரொம்ப லாங் டைப் ஆஃப் இயரிங், அப்புறம் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் ஜிம்கீஸ் எல்லாம் பாத்தீங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். பெரிய ஜிம்கி எல்லாம் வச்சிருந்தாங்க. லாஸ்ட் ஒன் பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்களேன். ஆன்டிக் டைப்ல செம்மையா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ஜிம்கிஸ் எல்லாம் போட. சோ அதுல ஏதாவது நம்மளுக்கு மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி அப்படியே ஜஸ்ட் பார்த்தேன். சோ இங்கேயும் பாருங்க ஃபுல்லா ஜிம்கி கலெக்ஷன் மட்டுமே எவ்வளவு வச்சிருக்காரு பாருங்களேன். எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சிருந்தாரு. பிரைஸ் பாத்தீங்கன்னா நாமினலா எல்லா ஷாப்லயும் இருக்கிற பிரைஸ் தான், கம்மின்னு சொல்ல முடியாது, ஜாஸ்தின்னு சொல்ல முடியாது. நம்ம எப்படி யூஸ்வலா வாங்குவோமோ அதே பிரைசஸ்ல இருக்கு. அதை தவிர இந்த கிளிப்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. நல்ல ஒரு மாதிரி ஸ்டார் டைப் ஆஃப் கிளிப்ஸ் இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்படியும் விடுவோமா, நம்ம வாங்கிட்டோம்ல. இங்க பாருங்க இந்த பேர்ல் வச்சிருக்காங்க பாத்தீங்களா. இந்த கிளிப் நான் வாங்கினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா நம்ம ஒரு பேர்ல் ஆக்சசரிஸ் போடும்போது இது மேட்சிங்கா நம்ம ஹேர்லயும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வாங்கினேன். ஃபைனலா உங்களுக்கு நான் காட்டுறேன் எது வாங்கினேன் அப்படிங்கிறது நான் காட்டுறேன். ஸோ இப்பயே எடுத்து வச்சுட்டேன் பாத்தீங்களா. இது some seventy some eighty rupees something சொன்னாங்க. ஓகே, நான் எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா தெரிஞ்சுது, இருந்தாலும் சரி நம்மளுக்கு அது என்னோட ஹேருக்கு அது ஃபிட் ஆச்சு. சரி நம்ம ஹேருக்கு கரெக்டா ஒரு ப்ராப்பரா கிடைக்கிறதே கஷ்டம்னு சொல்லி நான் அதை வாங்கிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அடுத்தது இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்லாம் பாத்தீங்களா அழகா இருக்குல்ல, ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் செம்ம அழகா இருக்குங்க. இந்த பேங்கிள்ஸும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு சிக்ஸ்டி எயிட்டி அந்த ரேஞ்சஸ்ல சொன்னாங்க. ஸோ அதை தவிர எனக்கு நிறைய பிடிச்சது பாத்தீங்கன்னா இயரிங் கலெக்ஷன் தாங்க. இயரிங்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நான் ரெண்டு மூணுல எடுத்து காமிச்சிருப்பேன். அது எல்லாமே ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன் நீங்களே, அழகா இருந்துச்சுங்க. நல்லா வெயிட்லெஸ்ஸாவும் இருந்துச்சு. சோ இந்த ஜிம்கி பாருங்க செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. செம்ம வெயிட்லெஸ்ஸான ஒரு பெயிண்டட் ஜிம்கிங்க. இது ஆக்சுவலா மெட்டல் தான், பட் வெயிட்லெஸ்ஸான மெட்டல்ல உங்களுக்கு பெயிண்ட் பண்ண மாதிரி ஜிம்கி. அதை நான் வாங்கணும்னு சொல்லி கேட்டிருந்தேன் நானு. பட் அந்த கலர் ஒரு கலர் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சோ அதனால வாங்க முடியல. சோ என்ன பண்றது அப்புறம் அட்லாஸ்ட் நான் இப்ப காட்டுறேன் பாத்தீங்களா இந்த ஆன்டிக் பீஸ். இந்த ஜிம்கி தான் லாஸ்ட்ல வாங்க முடிஞ்சது. சரின்னு சொல்லி அது வாங்கியாச்சுங்க. சோ அந்த நான் வாங்குனது அந்த ஜிம்கி பிளஸ் அந்த ஒரு கிளிப், அதை மட்டும் தாங்க வாங்கினேன். பெருசா வேற ஒண்ணும் வாங்கல. மிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னா மத்தவங்க வாங்கினதெல்லாம் சேர்த்து வச்சிருக்காரு. நான் வாங்கினது பாருங்க இந்த கிளிப், இந்த பேர்ல் கிளிப்பு, இந்த ஒரு ஜும்கா வாங்கினேன். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு இயரிங் வாங்கினேன். அது எங்க நான் இன்னும் வாங்கலன்னு நினைக்கிறேன். வாங்கிட்டேன்னா அதையும் காட்டுறேன்.
சோ இதெல்லாம் தான் வாங்கினேன். இந்த ஷாப்லயே நம்ம வாங்க வாங்கவே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் வந்துருச்சுங்க. நான் அதான் உங்களுக்கு காமிச்சு ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் அப்படியே காட்டுறீங்க பாருங்களேன். இவங்க எல்லாமே இந்த ஷாப்ல வந்து இந்த ஃபேன்சி கலெக்ஷன் வாங்க தான் வந்திருந்தாங்க. சோ இந்த பாருங்க, இது வந்து கர்டன் இதெல்லாம் விற்கிற கர்டன் ஸ்கிரீன்ஸ் எல்லாம் விற்கிற ஒரு ஷாப். அப்புறம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்க குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் விற்கிற ஷாப். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இங்க அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பார்கெயின் பண்ணி கூட வாங்கலாம். ஆனா நீங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி street shopping பண்ணும்போது இவங்க கிட்ட எல்லாம் அதிகமா நம்ம பார்கெயின் பண்ண வேண்டாமே அப்படின்னு எனக்கு தோணும். ஆஹ் அது வந்து பர்சன்ஸை பொறுத்தது. சில பேர் பாத்தீங்கன்னா ஷாப் வச்சுட்டு வெளியில கூட வந்து விக்கிறவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் அப்படி கூட ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட நான் பார்க்கும்போது சொன்னாங்க, ஆஹ் இந்த ஷாப் பாத்தீங்கன்னா உள்ள இருக்கு, நீங்க உள்ள போய் பாருங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, இதை ஜஸ்ட் நாங்க வெளியில வச்சு விக்கிறோம் தெரியட்டுங்கிறதுக்கோசரம். ஏன்னா ஷாப் வந்து கொஞ்சம் இன்டீரியரா ஒரு ஒரு குட்டியா ஒரு சந்துக்குள்ள இருக்கு, அதனால நாங்க வெளியில வச்சிருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. பட் அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி குட்டி குட்டி ஷாப்பிங் நான் ஆல்ரெடி ஒரு பாஸ்கெட் எல்லாம் காமிச்சு பாத்தீங்களா, அவங்ககிட்ட எல்லாம் நம்ம வந்து பார்கெயின் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. அவங்க கேக்குறது ரொம்ப ரீசனபிளா தான் கேக்குறாங்க, தாராளமா நம்ம வாங்கிக்கலாம். சோ அதே மாதிரி இந்த ஷாப்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு என்னமோ தாராளமா வாங்கலாம்னு தோணுச்சு. ரொம்ப கம்மியான பிரைஸ் தாங்க சொன்னாங்க. பெரிய பெரிய பசங்களுக்கான ட்ரௌசர்ஸே செவன்டி எயிட்டிக்கு தான் சொன்னாங்க. ஸோ அட் லாஸ்ட் நம்ம அன்னபூர்ணா பக்கத்துல வந்தாச்சு. ஸ்லோவா அந்த லாஸ்ட்ல இருந்து நகர்ந்து நகர்ந்து அன்னபூர்ணா பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு பூக்கடை தாங்க இருக்கும். சோ உங்களுக்கு அழகா உங்களுக்கு மல்லிப்பூ வச்சுக்கணும், இல்ல வேற ஏதாவது ஃபிளவர்ஸ் எல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இங்க வந்து வாங்கலாம். இந்த அக்காங்களா வந்து பாத்தீங்கன்னா இந்த பூக்கடை அக்காங்கெல்லாம் அது தனி அதுக்குன்னே மேக்கப் போட்டே வந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. எல்லாம் அழகா மேக்கப் போட்டு நீட்டா உட்காந்து பூ விற்பாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். அதான் ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் காட்டலாமே அப்படின்னு சொல்லி காட்டுறேன். நிறைய பூக்கடை இங்க அப்படியே வரிசையா இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும். சோ இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு துப்பட்டா ஷாப் இருக்கு பாத்தீங்களா. இங்கெல்லாம் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க சொன்னாங்க. துப்பட்டாஸ் எல்லாம் செம சூப்பரா இருந்தது. பட் எனக்கும் வாங்கணும் தான். பட் எனக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் நான் கொண்டு வரல, எதுக்கு மேட்சா வாங்குறது எப்படின்னு எனக்கு தெரியல. சரி நெக்ஸ்ட் டைம் எப்பயாவது நம்ம வாங்க வந்தோம்னா நம்ம பர்ஃபெக்டா வந்து ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு நான் பேசாம போயிட்டேன். பட் பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையா இருந்தது. ஏன்னா ரொம்ப கம்மி பிரைஸுங்கும் போது கண்டிப்பா வாங்கணும்னு தோணும்ல. அது மாதிரி அதை தாண்டி வந்தா திருப்பி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய T shirt, pants, track pants நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அப்படியே அந்த Gandhipuram பக்கம் போனாவே நிறைய பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வருங்க. நீங்க Coimbatoreக்கு புதுசா இருந்தீங்கன்னா கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணணும்னா இந்த ஏரியாவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாவும் கிடைக்கும், நீங்க பார்கெயின் பண்ணியும் வாங்க முடியும். சோ இப்ப நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ கண்டிப்பா நீங்க Coimbatore பக்கம் வந்து Gandhipuram த்தை விசிட் பண்ணாம போயிடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய்.